காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், கிருபையா இந்த நாளை காண செய்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு சுவிசேஷம் 17வது அதிகாரம் 25வது வசனம். அவன் வீட்டிற்குள் வந்தபோது அவன் பேசுகிறதற்கு முன்னமே இயேசு அவனை நோக்கி. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான ஒரு வார்த்தை இது. வரி பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்துல வந்து கேட்குறாங்க, உங்கள் போதகர் வரி பணம் செலுத்துகிறது இல்லையான்னு சொல்றாங்க. அப்போ பேதுரு சொல்றார், செலுத்துகிறான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வருகிறான். வீட்டிற்குள்ளே வரும்போது இயேசு அங்கே இருக்கிறார். இந்த வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் பேசுகிறதற்கு முன்னமே இயேசு அவனை நோக்கி அவனோடு பேசுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அனுபவம் தான் காணப்பட வேண்டும். என்ன அனுபவம்? அவர் சத்தம் ஓங்கி இருக்கிற அனுபவம். பொதுவாக ஒரு வீட்டிலே யாருக்கு உரிமை அதிகம் இருக்கிறதோ அவர்கள் சத்தம்தான் அந்த வீட்டிலே ஓங்கி இருக்கும். அவர்கள் என்ன தீர்மானிக்கிறார்களோ அதுதான் அந்த வீட்டில் நடக்கும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படிதான் அந்த வீட்டில் காரியங்கள் நடப்பிக்கப்பட வேண்டும். ஆமென். இங்கே இயேசு இந்த வீட்டிற்குள்ளே இருக்கிறார், பேதுரு உள்ளே வருகிறான். ஒரு கெஸ்டாக அவர் அங்கே இல்லை, ஒரு அந்நியராகவும் அவர் அங்கே இல்லை. எல்லாவற்றுக்கும் உரிமை உள்ளவராய் அந்த வீட்டில் அவர் இருக்கிறார். காரணம், அவருக்கு அந்த உரிமை அவர்கள் கொடுக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய வீட்டில் அவருக்கு அந்த ப்ரையாரிட்டியை நாம் கொடுக்க வேண்டும். அவருக்கு நாம் அந்த முக்கியத்துவத்தை, அந்த உரிமையை கொடுக்கும்போது எல்லா காரியத்திலும் அவர் இடைபடுவார். நாம் எல்லா காரியத்திலும் நாம் இடைபட மாட்டோம். எங்கே நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அங்கே நாம் இடைபடுவோம். நமக்கு ஒரு சஜஷன் இருந்தால் அந்த இடத்துல நம்ம சொல்லுவோம். ஒரு குறையை நம்ம பார்த்தா நம்ம சொல்லுவோம். எல்லா இடத்துலையும் நம்ம போய் சொல்ல மாட்டோம். நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இடத்துல சொல்லுவோம். அதே போல தான் நம்ம ஆண்டவருக்கு நாம் எந்த மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதன் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையிலே அவர் முக்கியத்துவத்தை எடுத்துக்கொள்வார், அவர் செயல்படுவார். அவருடைய சத்தம் நம்முடைய வாழ்க்கையில ஓங்கி இருக்கட்டும். அவருடைய வார்த்தையே நாம் எடுக்கிற ஒரு முடிவின் அல்லது நாம் எடுக்கிற ஒரு காரியத்தின் இறுதி முடிவாக இருக்கட்டும். அவர் என்ன சொல்லுகிறார் அதன்படி இந்த நிலையிலே நம்முடைய வாழ்க்கை தொடரட்டும். இங்கே அவருடைய சத்தம் ஓங்கி இருக்கிறது. மூன்று காரியங்கள் அங்கே நடக்கிறது. முதலாவது, பேதுருவுக்கு தேவன் ஒரு தெளிவை கொடுக்கிறார். ஒரு கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்டு அவன் வாயாலே அந்த பதிலை சொல்ல வைக்கிறார். ஆமென். அவர் சத்தம் ஓங்கி இருக்கிற இடத்துல தெளிவு உண்டாகும். இரண்டாவது, அவர் சத்தம் ஓங்கி இருக்கிற இடத்துல வழி உண்டாகும். இங்கே பாருங்கள், அவனுக்கு வரி பணம் கொடுக்க வேண்டும், அது எங்கே இருக்கு என சொல்லிவிட்டு அதை எப்படி அடைய வேண்டும் என்கிற வழிமுறையை சொல்லிக் கொடுக்கிறார். கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சொல்லுகிறார், ஆமென், நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய் என்று சொல்லுகிறார். வழி உண்டாகும். அவருடைய சத்தம் ஓங்கி இருக்கிற இடத்துல தெளிவு உண்டாகும், பாதை உண்டாகும். மூன்றாவது, அங்கே வெள்ளி பணத்தை காண்பாய் என்று சொல்லுகிறார். நன்மை உண்டாகும். நமக்கு வேண்டிய நன்மை அங்கே உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சத்தம் தான் ஓங்கி இருக்கிறதா? நாம் எதின் அடிப்படையில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம்? எந்த சத்தத்துக்கு நம்முடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுத்து எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய சத்தத்துக்கா? நம் உறவுகளின் சத்தத்துக்கா? சொசைட்டியில் அது இதுவும் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிரியப்படுத்தும்படி பல காரியங்களை செய்கிறோமா? வேண்டாம். கர்த்தர் என்ன சொல்லுகிறார், கர்த்தர் என்ன சொல்ல விரும்புகிறார், அதை கேளுங்கள். அவருக்கு அந்த உரிமையை கொடுங்கள், அவருக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில தெளிவு உண்டாகும், உங்கள் வாழ்க்கையிலே வழி உண்டாகும், உங்கள் வாழ்க்கையிலே நன்மை உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் நல்லவரப்பா, உம்முடைய கிருபை பெரியது. எங்கள் வாழ்க்கையில உம்முடைய சத்தமே ஓங்கி இருக்கட்டும். நீர் மாத்திரமே எல்லா உரிமையும் எடுத்துக்கொள்வீராக. உம்முடைய சித்தப்படி நடத்தும், எங்களோடு இடைப்படும். ஆண்டவரை, தெளிவு உண்டாக்கி, பாதையை உண்டாக்கி, நன்மையை உண்டாக்கி தருகிறவரே அப்பா, இந்த உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தந்து உமக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் சுய இஷ்டத்தின்படி எந்த காரியத்தையும் செய்யாமல் உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.